ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த வீடியோவில் குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி வாழைத்தண்டு கூட்டை எப்படி செய்யலான்னு சொல்லி சொல்லித்தரலான்னு வந்திருக்கேன். எங்கள் வீட்டில் ரெண்டு குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக நான் வாழைத்தண்டு கூட்டு இப்படி தான் செஞ்சு தருவேன். அதை எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல வாழைத்தண்டில் என்னெல்லாம் நன்மைகள் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். வாழைத்தண்டில் வந்து ரொம்ப நார் சத்து இருக்குங்க. இது வந்து ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும், சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்கும். ஒருவேளை சிறுநீரக கற்கள் இருந்து இருந்ததுன்னா அதை இயற்கையான முறையில் கரைக்க உதவி செய்யும். வாழைத்தண்டை ஃபஸ்ட்டு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு தண்ணியில் ஒரு முறை அலசி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு துவரம் பருப்பு அரை டம்ளர் எடுத்துக்கிறேன். அப்புறம் கடலைப்பருப்பு அரை டம்ளர் எடுத்துக்கிறேன். இது ரெண்டும் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. குக்கரில் ப பருப்பு கழுவி எடுத்துக்கோங்க. அதோட கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைத்தண்டை ஆட் பண்ணிக்கோங்க. அதோட அதோட கால் ஸ்பூன் சோம்பு, நாலு பல் பூண்டு, சிறிதளவு இஞ்சி, மூணு மிளகாய். நான் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை மட்டும் போதும். ஒரு தக்காளி, அதோட ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். அதோட கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு குக்கரை மூடி வச்சுக்கோங்க. ஒரு மூணு விசில் விட்டுக்கோங்க. கூடவே தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு வேண்டான்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா தேங்காய் போட்டால் குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் நான் தேங்காய் ஆட் பண்ணிப்பேன். உங்களுக்கு வேண்டான்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு. அதுக்கப்புறம் அடுப்பு ஸ்லோலே வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அப்படியே கொதிக்க விடுங்க. நெக்ஸ்ட்டு வாழைத்தண்டு கூட்டை தாளிக்கலாம். க எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணி அதை வாழைத்தண்டு கூட்டில் ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அடுப்பு சிம்லேயே ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. ஃபைனலாக இறங்கும்போது ஃபைனலாக இறக்கும்போது சிறிதளவு மல்லி இலையை மேலே தூவி விடுங்க. நீங்களும் வீட்டில் சமைச்சு பாருங்கள். குழந்தைங்க கண்டிப்பாக நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.